அதுல என்ன ஆகும்? பெருசுல இருந்து நம்மளை நாசமாக்கி சின்னதுல இருந்து நாசமாக்கிடுவாங்க. சின்னது பெருசு சின்னது பெருசுங்கிறவனுக்கெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹஜ்ஜத்துல் விதால செருப்படி கொடுக்கிற மாதிரி சொல்றாங்க. சின்ன விஷயங்கள்ல கவனமாயிருங்க, ஒவ்வொரு சின்னதா விட்டுக்கிட்டு போனீங்கன்னா அவ்வளவுதான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப என்ன இன்னொன்னு சொல்றாங்க, அலா இன்ன ஷைத்தான கது யைஸ மின் அன் யுபத ஃபீ பிலாதிக்கும் ஹாதிஹி அபதா. இந்த மண்ணிலே ஒரு காலத்திலும் சைத்தான் வணங்கப்படவே மாட்டான். சுப்ஹானல்லாஹ், முன்னறிப்பை பாருங்க. இன்னைக்கு வரைக்கும் அங்க கிடையாது. 1400 வருஷம் ஆனாலும் அங்க கபரு இல்ல, சந்தன கூடு இல்ல, கொடிமர வழிபாடு இல்ல. இந்த மண்ணில் ஒரு காலம் சைத்தானுக்கு வழிபாடு நடக்காது, நடக்கவே முடியாது. வலாக்கின் சதகூனு லஹு தாத்துன், இருந்தாலும் சைத்தானுக்கு ஒரு வழிபாடு நடக்கும். எதுல நடக்கும்? ஃபீமா தஹ்கிரூன மின் அமாலிக்கும், எந்த அமல்களை சின்னது என்று நீங்கள் கருதுகிறீர்களோ அந்த விஷயங்களிலே நீங்கள் சைத்தானுக்கு கட்டுப்பட்டு விடுவீர்கள். சின்னதிலையும் கவனமாயிருங்க, பெருசுலையும் கவனமாயிருங்க என்று எச்சரிக்கை பண்றாங்க. அடுத்து சொல்றாங்க, எல்லா நபிமார்களும் எச்சரிக்கை செய்த ஒரு எச்சரிக்கை. ஒவ்வொரு நபிமார்களும் தனக்கு பின்னால் வந்தவர்களுக்கு இந்த எச்சரிக்கையை சொல்லாமல் போனதில்லை. அந்த எச்சரிக்கை உங்களுக்கு சொல்கிறேன். கடைசியை சொல்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லா நபியும் சொன்னாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சமுதாயத்திற்கு செய்தார்களே அந்த எச்சரிக்கையை நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு தஜ்ஜாலை பற்றி சொல்கிறார்கள். இறுதி காலத்தில் தஜ்ஜால் என்று ஒருவன் வரவிருக்கிறான். அவனுக்கு நிறைய ஆற்றல்களை கொடுத்து அல்லாஹ் அனுப்புகிறான். அவனுடைய சில காரியங்களை பார்க்கும் பொழுது அவன் தெய்வீக அம்சம் பொருந்தியவனோ என்று நினைக்க தோன்றும். தன்னை கடவுள் என்று சொல்லுவான், மனித வடிவத்தில் இருப்பான். ஆனால் நீங்கள் அவனை நம்பிவிடாதீர்கள். இந்த மாயைகளே, இந்த அற்புதங்கள்ல மயங்கி உங்கள் ஈமானை பறிகொடுத்து விடாதீர்கள். அவனை பற்றி உங்களுக்கு எச்சரிக்கை பண்ணுகிறேன் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஜ்ஜாலை பத்தி எச்சரிக்கை பண்றாங்க. எப்படி பண்றாங்க? உங்களுடைய இறைவன் இருக்கிறானே, அவன் ஒன்றரை கண்ணு கிடையாது அவன். உங்களுடைய இறைவன் இருக்கிறானே, ஒன்றரை கண்ணு, ஒரு கண்ணு முழுசு ஒரு கண்ணு அரையா இருக்கும்ல, அவன ஒன்றரை கண்ணு. இந்த ஒன்றரை கண்ணு உள்ளவனா தஜ்ஜால் வருவானா. அவனுக்கு பாருங்க, அவன் என்னமோ பண்ற மாதிரி ஆக்கி அல்லாஹ் என்ன பண்ணிடுறான், அவன் அல்லாஹ் இல்லைன்னு காட்டுறதுக்கு அவன்கிட்ட ஒரு அடையாளத்தை வச்சிருக்கான். வருவான், அவனுடைய ஒரு கண்ணை சரிப்படுத்திக்கிற முடியாது. ஒரு கண்ணு நல்லா இருக்கும், ஒரு கண்ணு நல்லா இருக்காது. அப்ப அவன் வந்து தன்னை இறைவன் என்று சொல்வான். உங்கள் இறைவன் ஒன்றரை கண்ணன் இல்லை, அவனை நீங்கள் அவனுடைய காலத்தில் நீங்கள் வாழ நேர்ந்தால் அவன் எவ்வளவு பெரிய பயங்கரமான அதிசயங்களை நிகழ்த்தி காட்டினாலும் நீங்கள் ஏமாந்து விடாதீர்கள், நம்பி விடாதீர்கள். இறுதி காலத்திலே அப்படி ஒரு தீய சக்தி வர இருக்கிறது. அந்த தஜ்ஜாலை பற்றி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் எச்சரித்தார்கள். நான் உங்களுக்கு எச்சரிக்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த எச்சரிக்கையும் பண்றாங்க. அதே மாதிரி அவனுடைய அந்த கண்ணை சொல்லும் போது ஒரு கண்ணு நல்லா இருக்கும், இன்னொரு கண்ணு சுருங்கிய திராட்சை, அது கிஸ்மிஸ், கிஸ்மிஸ் போல மாதிரி இருக்குமா, சுருங்கிய திராட்சை போல இருக்கும். கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடையாளம் வரைக்கும் சொல்லிவிட்டேன், இனிமேல் அவன் வந்த பிறகு நீங்க நம்பினால் நீங்க தான் அதுக்கு பொறுப்பாளி என்று அதை எச்சரிக்கிறாங்க. கடைசியா பெருமானார் ஸல்லல்லாஹு எல்லாம் சொல்லிவிட்டு எல்லாருக்குள்ள அடங்கி போச்சு. கடைசியா சொல்றாங்க, இன்னி கத் தரக்து ஃபீக்கும், உங்களிடத்திலே நான் விட்டு செல்கிறேன், உங்கள்கிட்ட நான் விட்டுட்டு போறேன். எதை விட்டுட்டு போகல? கண்ட கண்ட குப்பைகளை விட்டுட்டு போகல, நான் விட்டு செல்கிறேன். மா லன் தலில்லு பாதஹு இனி சம்தும் பிஹி, எதை நீங்கள் பற்றி பிடித்துக் கொண்டால் வழி தவறவே மாட்டீர்களோ அப்படிப்பட்ட ஒன்றை விட்டு செல்கிறேன். அது என்ன தெரியுமா? கிதாபுல்லாஹ் வ சுன்னத்து நபீஹி. ஒன்று அல்லாஹ்வுடைய வேதம், இன்னொன்று அவனுடைய நபியாகிய நான் காட்டிய வழிமுறை. உங்கள்கிட்ட இந்த ரெண்டை தான் விட்டுட்டு போறேன். விட்டுட்டு போற செய்தி எத்தனை தான்? ரெண்டே ரெண்டு தான். இந்த ரெண்டையும் நீ பலமாக பிடித்துக் கொள்ளும் வரை வழி தவற எல்லா முத்தாய்ப்பு இதெல்லாம் அடங்கி போச்சு. சொல்ல வேண்டிய எல்லா டாபிக்குகளும் இது உள்ளக்க அடக்கி வச்சு சொல்றாங்க. ரெண்டு செய்திகள் தான் உங்களுக்கு விட்டுட்டு போறேன். ஒன்னு வேதம் Quran ஐ விட்டு இருக்கிறேன், Quran ல வைப்பார். இன்னொன்னு என்னுடைய வழிமுறையை உனக்கு திறந்த புத்தகமா காட்டிட்டு போயிருக்கிறேன். எதா இருந்தாலும் நான் வழி காட்டிட்டு போயிருக்கிறேன். உண்ணுவது எப்படி, உறங்குவது எப்படி, மலஜலம் கழிப்பது எப்படி, தாம்பத்தியத்தில் ஈடுபடுவது எப்படி, நகம் வெட்டுவது எப்படி, மீசையை கத்தரிக்கிறது எப்படி, பல் துலக்குவது எப்படி, தூங்குவது எப்படி, எந்திரிக்கிறது எப்படி, வியாபாரம் செய்யறது எப்படி, கொடுக்கல் வாங்கல் எப்படி, கல்யாணம் பண்றது எப்படி, சுண்ணத்து போடுறது எப்படி, என்ன வேணும் எல்லாம், பேசுவது எப்படி, பார்க்கிறது எப்படி, கேட்கிறது எப்படி, நடக்கிறது எப்படி, பிடிக்கிறது எப்படி, கொடுக்கிறது எப்படி, வாங்குறது எப்படி, எதை விடல, எல்லாத்தையும் சொல்லிட்டு போனேனே, அதை உன் முன்னாடி வச்சுட்டு போறேன், சிறந்த புத்தகமா வச்சுட்டு போறேன். உலகத்துல எவனுக்கும் சொல்ல தைரியம் இல்லாது. என்ன சொல்லுவான்? நாங்க சொல்றதை கேளுங்க, நாங்க செய்யற மாதிரி செஞ்சிடாதேமா. உலகத்துல எவனாச்சு என்னை பின்பற்றுங்கன்னு சொல்ல முடியுமா? என்னுடைய வாழ்க்கையில திறந்த புத்தகம், ஒரு தப்பு உன்னால காண முடியாது. என்னுடைய இது ரொம்ப தைரியம் வேணுங்க. உலகத்துல யாரும் சொல்லதே இல்லை. யாரும் நான் என்னென்னவெல்லாம் செய்தேனோ அதெல்லாம் அந்த திறந்து கிடக்க பாத்துக்க, எவன் வேண்டாலும் பின்பற்றிக்க, எவன் வேண்டாலும் உரசி பாத்துக்க, ஒரு தப்பு காண முடியாது என்று காட்டிட்டு போனாங்களே, அந்த வாழ்க்கை முறையையும் அல்லாஹ்வுடைய வேதத்தை விட்டுட்டு போனாங்க. இதுலதான் நீங்கள் கவனிக்க வேண்டிய செய்திகளை எல்லாம் இதுலதான் நான் இப்ப சொல்ல போறேன். இதுவரைக்கும் உள்ளது வேற எதுக்குன்னு உங்களுக்கு தெரியும். அப்ப இந்த ரெண்டு விஷயங்களை விட்டு போறேன்ட்டாங்க. உங்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் உரசி பாருங்க, கேட்டுட்டு போகாம பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வேதத்தில் உள்ளது என்ன? இறுதியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த அறிவுரையில் தான் எல்லா தத்துவங்களும் ஒரு சேர அடங்கி கிடக்கின்றன. என்ன இறுதியா சொல்றாங்க? உங்களிடத்திலே நான் ரெண்டை விட்டு போகிறேன். ஒன்று அல்லாஹ்வுடைய வேதம், இன்னொன்று என்னுடைய வழிகாட்டுதல். இந்த இரண்டையும் நீங்கள் பலமாக பற்றிக் கொண்டீர்களே ஆனால் லன் தலில்லு பஅதஹு அபதா, இதற்கு பிறகு ஒரு காலம் நீங்கள் வழி தவறவே மாட்டீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம வழிகட்டு போகாமல் இருப்பதற்கு ரெண்டு பலமான ஆயுதத்தை கையில தந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த அளவுகோலை கொடுத்து விட்டு போயிருக்கிறார்கள். உங்களுடைய ஒவ்வொரு செயலையும் அதுல உரசி பாருங்க கொஞ்சம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, இறுதி வசியத்தாக கொடுத்துட்டு போனார்களே, அந்த இரண்டுக்கு ஒத்ததாக நம்முடைய நடவடிக்கைகள் இருக்கிறதா சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கிற ஒவ்வொரு செய்திகளாக நீங்கள் எடுத்து பாருங்கள். முஸ்லீம் என்று சொல்லிக் கொள்கிறோம், தர்காக்களை போய் வழிபடுகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்திலேயோ திருமறை Quran இலேயோ இதற்கு அனுமதி இருக்கிறதா? ரெண்டையும் பலமாக பற்றி பிடித்து இருந்தால் இது வந்திருக்குமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னத்து என்ன சொல்லுது? இடிச்சு தரமட்டமாக்குன்னு சொல்றாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மருமகன் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து சொல்கிறார்கள், லா ததா அலல் அர்லி கப்ரன் முஷ்ரிஃபன் இல்லா சவைத்தஹு, உயரமாக இருக்கிற எந்த சமாதியாக இருந்தாலும் தரைமட்டமாக்காமல் விடாதே என்கிறார்கள். நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஜஸ்ஸஸுல் குபூர், சமாதிகள் பூசப்படக்கூடாது, சமாதிகள் கட்டப்படக்கூடாது. அப்ப அதுல உரசுறோம், இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்தது இல்ல. அதே மாதிரி முஸ்லிம் என்று சொல்லிக் கொள்கிறோம், தாயத்து போடுகிறோம். முஸ்லிம் என்று சொல்லுகிறோம், பேய்களை நம்புகிறோம். முஸ்லிம் என்று சொல்லுகிறோம், தண்ணீரை ஊதி குடிக்கிறோம். முஸ்லிம் என்று சொல்லுகிறோம்.